சரி, அடுத்து யார் வீட்டுல இருக்கக்கூடாது? நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். இது ரொம்ப முக்கியமான சத்தியம். மூணாவது பாயிண்ட், கண்டவனெல்லாம் நீ வீட்டுக்குள்ள ஏத்தாத. இன்னைக்கு சில பேருடைய வீட்டுல ஆசீர்வாதத்துக்கு குறைவு காரணம் என்னன்னா, நீங்க எல்லாரையும் வீட்டுக்குள்ள ஏத்தும் போது எல்லாரும் நல்லவனா இருக்க மாட்டான். அது தெரிஞ்சுக்க. மத சும்மா வந்து உட்கார்ந்துருப்பா. அன்னைக்கு ஒரு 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 சிஸ்டர் எங்க வீட்டுல வந்து உட்கார்ந்தாங்க. அப்ப என் பிள்ளைகள் சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. பேசிக்கிட்டே இருந்த அந்த அக்கா சொல்லுது, அஞ்சு தோசை தின்னுட்டான், எண்ணிருக்கா பாருங்களேன். இவ பொம்பளையான்னு கேட்கேன். என் புள்ள திங்கதை எண்ணிருக்கா, ஒன்னு ரெண்டு. அந்த பேய் உள்ள இருந்து சொல்லுது, அஞ்சு தோசை தின்னு இருக்கா. இவ சொல்லிட்டு போனா மறுநாள் நம்ம பாத்ரூம்ல தான் விடிய விடிய இருக்கணும். இந்த பொறாம பிடிச்சவளுவ, இந்த வன்கண் பிடிச்சவங்க, இந்த எரிச்சல் ஆவிலாம் வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணுங்க. நான் சொல்றேங்க, சீரியஸா சொல்றேன். அவங்கள நேசிக்கணும், நேசிக்க கூடாதுன்னு சொல்லல. ஆனா தேவையில்லாதவங்க நம்ம வீட்டுக்குள்ள வரக்கூடாது. அது வந்துட்டு போனாலே விளங்காது. பாத்திருக்கீங்களா? சில பேர் பாருங்க, புருஷன் அவ புருஷன் நல்லா இருக்க மாட்டான். அடுத்தவ குடும்பத்துல ஐக்கியமா இருந்தாலே அவளுக்கு பிடிக்காது. பாத்திருக்கீங்களா? உனக்கு என்ன, உன் புருஷன் பண்டிகைக்கு நாலு சேலை வாங்கி கொடுக்கான், யா வீட்டுக்காரனும் இருக்கானே. அதோட சரி, மறுநாள்ல இருந்து உன் புருஷனுக்கு பேய் பிடிக்கும். உன்னை கண்டாலே நாய் மாதிரி பார்ப்பான். ஏன்னா சொல்லிட்டு போயிட்டாளா. கொஞ்சம் கவனமா இருக்கணும். அப்படி பக்கத்துல கை கொடுங்க, ஒரு ரெண்டு பேருக்கா கை கொடுத்து சொல்லுங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. நல்லா கை கொடுக்க, ஏன்னா எல்லாம் அனுபவம் நினைக்கேன். கொஞ்சம் கை கொடுத்து சொல்லுங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. எல்லாரையும் நம்பி உள்ள ஏத்தாதிய, பிற உள்ளதும் போச்சு, நொல்ல கண்ணா கதையாயிரும். சோமனம் பண்ணணும். ஆண்டவரே தேவையில்லாத பேயெல்லாம் என் வீட்டுக்குள்ள என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. அதான் ஒரு ஊழியக்காரர் பிரசங்கம் பண்ணாரு, பேய கூட துரத்திடலாமா, இந்த பொறாம பிடிச்ச ஆவி உள்ள வந்தா விளங்காம போயிரும் வீடு. துன்மார்க்களோட ஐக்கியம் வைக்காதீங்க. கவனிங்க, தேவையில்லாதவங்க கூட ஐக்கியம் வைக்காதீங்க. சில பேருக்கு என்ன புத்தி தெரியுமா? ஆமா, நல்லா மட்டனை தின்னுட்டு செமிக்காது, நாலு பேர் வீட்டுல போய் குறை சொல்லணும். கேட்டியா வந்தானே ஒரு ஊழியக்காரன் முத்துக்குமாரான், நம்ம ஐயாவை பத்தி உனக்கு தெரியுமா, உபதேசியார். இதுக்கு வேலையே என்ன தெரியுமா? நாலு வீட்டுல போய் வாய் பார்க்கது. ஆமா, ஏ கேட்டியா, அவ குடும்பத்துல அவ புள்ள ஓடி போயிட்டான், நீ அவளை கூப்பிட்டு வா ராசாத்தி உள்ள வா, நீ வரட்டும் அந்த பியாயும் உள்ள வரட்டும். அப்படிப்பட்டவங்களை வீட்டுல ஏத்தாதீங்க. தேவையில்லாதவங்க வீட்டுக்குள்ள வரக்கூடாது. நிறைய கை வந்துட்டு ஒரு அல்லேலியா சொல்லுங்க. இன்னும் ஒரு முறை தோல்ல தட்டி சொல்லுங்க, கவனமா இருங்கம்மா. எல்லாத்தையும் உள்ள ஏத்திட்டு பிற பின்னால பாடு அனுபவிக்க கூடாது. எசேக்கியா ராஜா என்ன பண்ணா உங்களுக்கு தெரியுங்களா? பாபிலோன் ராஜாவை உள்ள என்ன செஞ்சான்? ஏத்தி எதை காட்டுனா, பாருங்கள் இத்தனை நகைனா. அவன் வெளியில போய் யுத்தம் பண்ணி அவளத்தையும் தூக்கிட்டு போயிட்டான். சும்மா எல்லாருக்கும் பீரோல திறந்து காட்டப்படாது. அக்கா என் பீரோல பாத்தியலா, உள்ள என்ன இருக்கு தெரியுமா? பத்து பவுன் நகை இருக்கு. அவ உள்ளுக்குள்ள அதோட சரி பத்து பவுன் ரெண்டே மாசத்துல பேங்குக்கு போயிரும். அல்லேலூயா. நான்லாம் டெய்லி பண்ற ஜெபம், ஆண்டவரே தேவையில்லாதவங்க வீட்டுக்குள்ள கால் என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது. அவன் யாரெல்லாம் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றான் தெரியுமா? வாசிக்கலாமா? இப்ப வாசிங்க. எல்லாருக்கும் நல்ல சத்தியம் உள்ள போகுது. எங்க நல்லா கவனிங்க, இப்படிலாம் வாழ்ந்தீங்கன்னா நீங்க உத்தமமா இருக்கலாம். ஆமாவா இல்லையா? எங்க உலகத்துல ஒரு பழமொழி உண்டு தெரியுமா? பூவோட சேர்ந்த பன்னியோட சேர்ந்த கண்ணுக்குட்டியும் செண்டா அடிச்சிட்டு நிற்கும். ஆ, அதான் நிலைமை. இவங்களெல்லாம் உள்ள ஏத்துன நம்ம நிலைமை அதான். வாசிங்க, யாரெல்லாம் உள்ள வரக்கூடாதான்? நான் சொல்ற வசனத்தை மட்டும் நீங்க சேர்ந்து வாசிக்கும்படி உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். வாசிக்கலாமா? நூத்தி ஓராம் சங்கீதம் மூணாவது வசனத்தை வாசிங்க. வைக்க மாட்டேன், அது என்னை. அப்ப ஆண்டவருடைய வழியை விட்டு விலகுகிறவங்க நம்ம வீட்டுக்குள்ள என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? ரெண்டாவது யார் வரக்கூடாதான்? வாசிங்க பாப்போம். அதே நூத்தி ஓராம் சங்கீதத்துல நாலாவது வசனம் வாசிங்க. ஆ, அப்ப முதலாவது மூணாவது வசனத்துல யாரு நம்ம வீட்டுல இருக்கக்கூடாது? வழி விலகுகிறவர்கள் இருக்கக்கூடாது. ரெண்டாவது யார் இருக்கக்கூடாது? பொல்லாதவர்கள் நம்ம வீட்டுல என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அடுத்து யார் இருக்கக்கூடாதா? அஞ்சாவது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிங்க. சங்கரிப்பேன், மேட்டிமை கண்ணனையும் பெருநெஞ்சுள்ளவனையும் பொறுக்க மாட்டேன். மூணாவது யார் இருக்கக்கூடாது? அந்த அவதூறு பண்ணுவான் தெரியுமா, தூசிச்சுட்டு அலைவாம்லா சொன்னோம்லா, அவங்க நம்ம வீட்டுக்குள்ள என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. நாலாவது யாரா? பெருமை உள்ளவங்களும் அவங்க கூடயும் நம்ம ஐக்கியமா என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. கடைசி யாரு தெரியுமா? வாசிங்க பாப்போம். தேவன் நம்மோடு பேசுவாராக. ஏழாவது வசனத்தை வாசிங்க. கபடுனா என்ன? கபட நாடகம். கபட நாடகம் நடிக்கிறவங்க. இப்ப சில பேர் பார்த்திருக்கீங்களா, சோத்திரம் நல்லா இருக்கீங்களான்னு கேட்பாங்க, உள்ளுக்குள்ள உயிரோட இருக்கானாப்பா. கபடு பார்த்திருக்கீங்களா? பிரைஸ் the Lord அப்படிம்பாங்க, உள்ளுக்குள்ள இருக்கியமா நீ இன்னும் நல்லா. இந்த பேயில உள்ள வரக்கூடாது. சூது, வஞ்சனை, வஞ்சிக்கிறவன், உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியில ஒண்ணு பேசுறவன், இவங்க கூட ஐக்கியமா இருந்தா நம்ம வாழ்க்கை கெட்டு போவோம், நம்ம ஆசீர்வாதம் கெட்டு போகும். கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென். பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க. கபட நாடகம் ஆடுகிற பேய்கள் வராதபடி காத்து கொண்டால் நம்மளும் நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். கரங்களை தட்டி நல்லா ஒரு மகிமைப்படுத்தலாமா? நல்ல கையை தட்டி, நல்ல கை தட்டி, கர்த்தர் எங்க கூட பேசுறான்னு சொல்றவங்க நல்ல கை தட்டி ஒரு ஆமென் சொல்லுங்க. அடுத்து பொய் சொல்லுகிறவன் என் கண் முன் யா மாடி, யாரெல்லாம் உள்ள வரக்கூடாது தெரியுமா? என் கூட சேர்ந்து சொல்லுவீங்களா? எல்லாரும் சொல்லுங்கன்னா நமக்கு நேரம் ஆயிட்டு இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு, அடுத்த பாயிண்ட் சொல்லி முடிக்கணும், சரிங்களா? யாரெல்லாம் உள்ள வரக்கூடாதான்? என் கூட சேர்ந்து நீங்க சொல்லுங்க. வழி விலகுகிறவர்கள் என் வீட்டுக்குள்ள வரக்கூடாது. சொல்லுங்க. பொல்லாதவன் என்கிட்ட இருக்கக்கூடாது. அவதூறு சொல்லுங்க, சொன்னாதான் ஆசீர்வாதம். அவதூறு செய்பவன் இருக்கக்கூடாது. பெருமை உள்ளவன் இருக்கக்கூடாது. கபடு செய்பவன் இருக்கக்கூடாது. பொய் சொல்லுகிறவன் இருக்கக்கூடாது. கரங்களை தட்டலாம். ஆண்டவர் இப்படிப்பட்ட நல்ல கைத்தட்டி சொல்லுங்க. இப்படிப்பட்ட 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 மனிதர்களின் கரத்திற்கு எங்களை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். கைத்தட்டி சொல்லுங்க. நாங்கள் அவர்களை நேசிக்கிறோம். ஆனாலும் கபடு உள்ளவர்கள், கையை தட்டி நல்ல கைத்தட்டி, பொறாமை உள்ளவர்கள், வஞ்சனை உள்ளவர்கள், இப்படிப்பட்டவர்களோடு நாங்கள் சேரவே கூடாதப்பா, நாங்கள் சேரவே கூடாதுப்பா. இவர் எங்களையும் கெடுத்துவிடும், எங்கள் குடும்பத்தையும் கெடுத்துவிடும், எங்கள் குடும்பத்தை அழித்துவிடும். இப்படிப்பட்டவர்களுக்கு நாங்கள் கவனமாயிருக்கணும். சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இன்னொரு ஆலோசனை சொல்றேன், நான் தாழ்மையா கேட்கிறேன், அது புதுசா திருமணமானவங்களுக்கு சொல்றேன். என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டு நீ எவனையும் உள்ள ஏத்தாத, என் ஃப்ரெண்டு நீ எவளையும் உள்ள ஏத்தாத, அப்புறம் கொத்திட்டு போயிருவா. இன்னைக்கு நிறைய வீட்டில் நடக்கிற பிரச்சனை தான். ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு உள்ள ஏத்துறான். அவன் என்ன பண்றான்? வீட்டுக்குள்ளேயே துரோகம் பண்றான். கவனமாறு, நான் தேவை எச்சரிப்போடு பேசுறேன், கவனி. சும்மா எல்லாரையும் உள்ள ஏத்தாத. எல்லாருடைய இருதயம் நல்ல இருதயம் கிடையாது. அன்னைக்கு தான் ஒரு மனுஷனுடைய புத்தி தெரிஞ்சுது. என் கூடவே இருக்கிறவங்க, ஒரு ஊழியக்காரன் என் கூடவே இருக்கிறவன் என்ன சொன்னான் தெரியுமா? என் மொபைல்ல என் ஒய்ஃப் போட்டா வச்சிருந்தேன். அவன் புத்திய பாருங்க, அவன் கேடுகட்ட புத்திய பாருங்க. அன்னைக்கு தான் அவன் ஆவியை கர்த்தர் வெளிப்படுத்தினார். எப்பவுமே என் ஒய்ஃப் போட்டா வைக்க மாட்டேன். ஒரு ஒரு வாரம் வச்சேன். சரி வச்சிருப்போமே, கழுதை இவன் முகத்தை டெய்லி பார்ப்போமே அப்படின்னு போன்ல வச்சேன். அவன் என்ன தெரியுமா சொன்னான்? அந்த கேடுகட்ட போய் புத்திய பாருங்க, ஊழியக்காரன். இங்க பாரு, ஒய்ஃப் போட்டா முன்னால வைக்கப்படாது. ஏன்? அவளை தொடும் போதெல்லாம், இதை தொடும் போதெல்லாம் அவளை தொடுற மாதிரி இருக்கும். ஏ பிஐ பயல அவன் சொல்றான், நாங்க இந்த போனை தொடும்போது எவ்வளவு அவன் எவ்வளவு பெரிய விபச்சார கள்ளம் பாருங்க. இந்த போனை தொடும்போது உன் ஒய்ஃப் முகத்தை தொடுற மாதிரி இருக்கும், அதனால வைக்காதனா. அப்பதான் ஆண்டு சொன்னார், இலை இவன் பொல்லாதவன், இவன் கள்ள பைய, இவனை வீட்டுல ஏத்தாத நேரம் அன்னை வரை அவனை வீட்டுல ஏத்தல. ரொம்ப கவனமா இருக்கணும். கேடு கட்டவனெல்லாம் வீட்டுக்குள்ள ஏத்திக்கிட்டு பிறகு பறிச்சுட்டு போன பிறகு ஐயோ போச்சேங்கப்படாது. ஒரு அல்லேலூயா சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இப்ப பக்கத்துல கை குடி சொல்லுங்க, கர்த்தர் பேசுறாரு சொல்லுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. தேவ சித்தம் இல்லாத எவனும் எவளும் என் வீட்டுக்குள்ள வரக்கூடாது. கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? புரிஞ்ச தேவ பிள்ளைகள், தேவ சித்தம் இல்லாத யாரும் என் வீட்டுக்குள்ள வரக்கூடாது. லிவிங்ஸ்டன் அல்லேலூயா, நல்ல பையன், ஆமென். பதினஞ்சு வருஷமா தெரியும், சோமண்ண டெய்லி ஆண்டவரே தேவ சித்தம் இல்லாத யாரும் என் வீட்டுக்குள்ள என்ன செய்யக்கூடாது.
எனக்கு அது இப்படி ஜோம் இருக்கல. தேவ சித்தம் இல்லாதவன் எனக்கு மருமவனா என்ன செய்யக்கூடாது, மருமவளா என்ன செய்யக்கூடாது. உங்க சித்தம் உள்ளவனை கொண்டு வாங்கன்னு கேட்கணும். நம்ம எப்படி பார்க்கறது? கலரா இருக்கிறான், தொட்டு நிறையா இருக்கு, ஹல்லேலூயா, உள்ள வான்றதும் அவன்கிட்ட எல்லா பியாயும் இருக்கும். தேவ சித்தம் இல்லாதவங்க வீட்டுக்குள்ள வரக்கூடாது. ஒரு ஆமீன் சொல்லுங்க பாப்போம். ஹல்லேலூயா. இப்படி இருந்தீங்கன்னா நீங்க உத்தமனா வாழ்ந்துடலாம். நல்ல கையை தட்டி மட்டும் ஒரு ஆமீன் சொல்லிடலாமா? கர்த்தர் பேசுகிற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். சரி, மூணு காரியம் பார்த்தோம். இங்க கவனிங்க. முதலாவது என்ன? நம்ம வீட்டில் இருக்கக்கூடியது என்ன? சூப்பர். ரெண்டா அது அது நீங்க மனசுக்குள்ளே வச்சுக்கிடுங்க, நான் இப்ப நேரம் இல்லை. ரெண்டாவது, நம்ம வீட்டில் என்ன இருக்க கூடாதுன்னு பார்த்தோம். மூணாவது, நம்ம வீட்டில் யார் இருக்க கூடாது. இதெல்லாம் யோபுட்ட இருக்கு. இப்போ அதெல்லாம் எடுத்தோம்னா இன்னைக்கு அஞ்சு மணி ஆயிரும், சரிங்களா? ஏன்னா யோபுட்ட அவ்வளோ காரியமும் இருக்கு உள்ள. நாலாவது, நம்ம வீட்டில் யார் இருக்கணும், அதை மட்டும் வாசிடலாமா? வாசிங்க. தேவன் நம்மோடு கூட பேசுவாராக.